யாவுமே வருது. ஐயையோ! வடை போச்சே! சுட முடியலையே! வில்லேஜ் ஃபார்மிங் வாங்க சகோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? என்னப்பா எல்லாரும் நம்ம லைவ் விட்டு ஓடி ஓடி போயிடுறீங்க. 2 கமாண்ட போட்டுட்டு இருக்க மாட்டேங்கிறீங்களே! நீங்களே இப்படி பண்ணீங்கன்னா, எனக்கு வேற யார் இருக்கா சொல்லுங்க? நீங்களே இப்படி மனசு வெறுப்பா இருக்கிற மாரி நீங்களே இப்படி பண்ணிட்டு போயிடுறீங்க. பிரபாதேவி அண்ணா டீ குடிச்சிட்டீங்களா? வில்லேஜ் ஃபார்மிங் டீ குடிச்சாச்சா? நீங்க எல்லாரும் தான் எனக்கு ஆதரவு தரணும். நீங்களே ஓடி போயிடுறீங்க லைவ்ல இருக்காம. அப்ப எனக்கு வேற யார் இருக்கா சொல்லுங்க? ஏற்கனவே என்னைய என் பொண்ணு கரைச்சு கரைச்சு கொட்டிட்டு இருக்கா. உன் லைவுக்கு வந்தவங்களே தான் வராங்க. நீ சும்மா லைவ் அப்படியே உட்காந்து உட்காந்து காத்தாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கா. அக்கா வணக்கம். வணக்கம் யா முருகன். தம்பி எந்த கோயில்லம்மா இருக்க? கோயில் கோயிலா போறியே தம்பி. கோடி புண்ணியம் வந்து சேரும் உனக்கு. நாங்க என்ன பண்ணணும்? லைவ்ல இருக்கணும். ஓடி போயிடுறீங்க லைவ்ல இருக்காம. ஹாய் அக்கா வணக்கம். டீ குடுத்து விட்டீங்களா? குடிச்சிட்டேன் லாவண்யா. அப்பதே குடிச்சிட்டேன். நீ குடிச்சிட்டியா? இன்னைக்காச்சும் ஒரு 40 லைக்கு ப்ளீஸ் உறவுகளே, ஒரு 40 லைக்கு. முருகன் தம்பி அக்காவுக்கு 4 கப்பு கொண்டு வந்துட்டியா? லாவண்யா ஒரு கப்பு கொண்டு வந்துட்டா. குடுங்க, எத்தனை கப்புனாலும் டீ குடிப்பேன். சலிக்காம குடிப்பேன். சோறு கூட வேண்டாம் எனக்கு. டீ குடுங்க. குடிச்சிட்டே இருப்பேன். டீ என்னோட லவ்வர். லாவண்யா பால் கறந்தாச்சா? நிறைய பேரை நான் மிஸ் பண்றேன். நம்ம லைவ்ல. லைவை மாத்தி போட்டுட்டு நிறைய பேரை நான் மிஸ் பண்ணிட்டேன். நாங்க ஜெயில்ல தான் இருக்கணுமா? ஓ! என்னோட லைவ் உங்களுக்கு ஜெயில் மாரி இருக்கா? அப்பனா வேண்டாம் சகோ, நீங்க இருக்க வேண்டாம். என்னோட லைவ் உங்களுக்கு ஜெயில் மாரி இருக்கு அப்படின்னா, அப்படி கஷ்டப்பட்டு இருக்க வேண்டாம். சரியா? நான் வந்து விட்டேன்மா மகளே. வாங்க அப்பா. வணக்கம் அப்பா. என்ன சமையல் பண்ணீங்க இன்னைக்கு? லாவண்யா எத்தனை டீ கப்பு? ஆளுக்கு ஒண்ணா? என் தங்கச்சி எத்தனை பேர் கொண்டு வந்திருக்கா பாருங்க. எல்லாருக்குமே கொண்டு வந்துட்டா. நம்ம லைவ்ல கூட இத்தனை பேர் இல்ல. ஆளுக்கு 2 2 கப்பு எடுத்துக்கோங்க. அவங்க எல்லாரும் சுகன்யா அக்கா லைவில் இருக்காங்க அக்கா. அப்படியா? சகோ வாங்க. விஜயகுமார் தம்பி என்னய்யா ஆளையே காணோம். நல்லா இருக்கியா? எப்படி இருக்க? சாரிப்பா, இப்போக்குள்ள நானும் வீடியோ சரியாவே போட முடியல. உன்னோட வீடியோவும் பார்க்க முடியலப்பா. அக்காவை மன்னிச்சுக்கோ. வில்லேஜ் ஃபார்மிங் தம்பி ஏன் சிரிக்கிறீங்க? சகோ சிரிங்க சிரிங்க. ஹாய் தம்பி விஜயகுமார் தம்பி. Hi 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 hi. நாடக குழு எப்படி போகுது? எங்கேயாவது போனீங்களா நாடகத்துக்கு? ஹாய் அப்பா வணக்கம் சொல்லியிருக்கா நம்ம லாவண்யா. நானும் தான்மா மகளே. அப்படியா அப்பா?
நீங்களும் தானா? ஹாய் வில்லேஜ் அண்ணா வணக்கம். ஆனா அவங்க லைவ்ல இருந்து ஒருத்தர் கூட நம்ம லைவுக்கு வர மாட்டேங்கிறாங்களே. நீங்க எல்லாரும் அங்க போறீங்க. அவங்க லைவ்ல இருந்து ஒருத்தர் நம்ம லைவுக்கு காணோம். சரி பரவால்ல இருக்கட்டும். நம்மளுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். ஹாய் வில்லேஜ் அண்ணா வணக்கம். மகளே லாவண்யா மகளே வணக்கம் மா மகளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்திவேலப்பா. சக்திவேலப்பா என்ன சமையல் பண்ணீங்க இன்னைக்கு? லைக் டன் அக்கா. நன்றி லாவண்யா. எல்லா லைக்கும் நீ தான் போட்டியா? கடகடன்னு விழுந்துச்சு. டெய்லி நாடகம்க்கா. அப்படியா தம்பி? லைவ்ல அப்லோட் பண்றியா? இதுல வீடியோ அப்லோட் பண்றியா ஷார்ட்ஸ்ல? லைக் டன் அக்கா. நன்றி நன்றி லாவண்யா. நினைச்சேன் நானு. அடுத்தடுத்து லைவ் பாரு, 0 தான் காட்டுது எனக்கு. யாரெல்லாம் இருக்கீங்க லைவ்ல? லாவண்யாவும் தான்மா மகளே. அப்படியா? எல்லாரும் அங்கதான் இருக்கீங்களா? பெருமாள் அண்ணா ஹாய் அண்ணா. நம்ம லைவ் ஆக மொத்தம் காத்தாட விட்டுருங்க போங்க. உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். நீங்க என்னடானா லைக் டன் அக்கா. நன்றி நன்றி லாவண்யா. கொஞ்ச நேரமாவது இருங்க. எல்லாரும் கொஞ்ச நேரம் இருங்க. லைவ் போட தளத்தில் அக்கா. லைவ் போட தளத்தில் அக்கா அப்படின்னா என்னதுயா? தம்பி எல்லாரும் நம்ம லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரும் வேற லைவுக்கு போயிடுறாங்கப்பா. அக்கா லைவ் காத்தாடுது என்னன்னே தெரியல. சரி மனசே வெறுப்பா இருக்கு. வீடியோ சரியா தெரியலையா?